ஓணம் வந்துட்டாலே நம்ம திருவனந்தபுரம் சிட்டி ஃபுல்லாக லைட்டிங்ஸ் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த முறை ட்ரோன் லைட்டிங் பார்த்தீங்களா? ஹலோ மக்களே, நான் உங்கள் kanniyakumari cyril. நம்ம திருவனந்தபுரத்தில் ஓணம் லைட்டிங் பார்க்க தான் வந்திருந்தேன். எல்லா வருஷமும் போலவும் இந்த வருஷமும் லைட்டிங்கு எந்த பஞ்சமும் இல்லை, கூட்டத்துக்கும் எந்த பஞ்சமும் இல்லை. ஆனால் எல்லாத்த விடவும் ஸ்பெஷலாட்டு இந்த வருஷம் வந்து ட்ரோன் லைட்டிங்ஸ் வச்சுருந்தாங்க மக்களே. ஃபாரின் ரேஞ்சுக்கு ட்ரிவாண்ட்ரம் சிட்டியில் அப்கிரேட் ஆகி போயிட்டே இருக்காங்க. நான் 6ஆம் தேதி சனிக்கிழமை ஈவினிங் தான் போயிருந்தேன். கனகக்குன்னு பேலஸ் மியூசியம் சொல்லி பாளையத்தில் இருந்தே ட்ரிவாண்ட்ரம் சிட்டி ஃபுல்லாக கூட்டம் நிரம்பி வழிஞ்சது லைட்டிங்ஸ் பார்க்குறதுக்கு. அங்கங்கே செல்ஃபி ஸ்பாட்ஸ் தான் வச்சுருந்தாங்க. பாரம்பரிய கல்ச்சரல் ஈவெண்ட்ஸ் எல்லாம் அங்கங்கே நடந்துட்டு இருந்தது. சரி மக்களே, இந்த வருஷம் இனி வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை 9ஆம் தேதி சாயங்காலம் 4 மணிக்கு ஓணம் நிறைவு விழா அன்னைக்கு மிகப்பெரிய கலாச்சார ஊர்வலம் திருவனந்தபுரம் சிட்டியில் இருக்குது. அதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்துக்கும் மேலே ஃபாரின் ரேஞ்சில் சூப்பரான ட்ரோன் ஷோ இந்த வருஷம் வச்சுருந்தாங்க. வானத்தையே அலங்கரிக்கக்கூடிய இந்த ட்ரோன் ஷோவை வச்சு கலக்கிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.